ஒருவர் குளிப்பு கடமையான நிலையிலே தூங்கிவிட்டார். தூங்கிய நிலையில் அல்லாஹு தஆலா அவருடைய உயிரை கைப்பற்றி விட்டான் என்றால் அவருடைய நிலைமை என்ன? இதை பொறுத்த வரைக்கும் உண்மையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடம் குளிப்பு கடமையான நிலையில் தூங்குதல் தொடர்பாக கேள்வி ஒன்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வுது செய்து விட்டு உறங்குங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாகுது, அவர் அப்படியான ஒரு சூழல்ல குளிக்க முடியல, ஏதோ ஒரு காரணம், குளிர் அல்லது உடல் சோர்வு, ஏதோ ஒரு காரணத்தால் அப்படியே தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறாருண்டா, ஆக குறைந்தது உதுவாவது செய்து கொண்டு தூங்க வேண்டும் என்கிற வழிகாட்டலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல ஒருத்தர் அப்படியே குளிக்காமலே தூங்குறாரு, மௌத்தாகிட்டார் அப்படின்னு சொன்னால், முதலாவது ஒரு விஷயத்தை புரியணும் நாம. ஒரு பெண் ஹைதுடைய நிலையிலே மரணிக்கிறார், ஒரு ஆண் குளிப்பு கடமையான நிலையிலே மரணிக்கிறார் என்று சொன்னால் அவர்களுடைய மரணம் மோசமான மரணம் என்ற அர்த்தம் கிடையாது. ஒருவர்